பழுதடைந்த பேருந்துகள் அனைத்தும் போர்க்கால அடிப்படையில் சீரமைக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசின் எட்டு போக்குவரத்து கழகங்களின் மூலம் இருபதாயிரத்து இருநூற்று அறுபது பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. சமீப காலமாக அரசு பேருந்துகளின் படிக்கட்டுகள் கீழே விழுவது, இருக்கைகள் உடைந்திருப்பது உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் வந்தன. இதனால் அனைத்து அரசு பேருந்துகளையும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் ஆய்வுக்கு உட்படுத்தி சரி செய்ய வேண்டும் என்று கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தமிழக அரசு உத்தரவிட்டது. அதன்படி அனைத்து பேருந்துகளும் ஆய்வு செய்யப்பட்டு போர்க்கால அடிப்படையில் பழுதுகள் சரி செய்யப்பட்டு வருகின்றன. கொரோனாவுக்கு பிறகு இதுவரை அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு அதே எண்ணிக்கையிலான வயது முதிர்ந்த பேருந்துகள் கழிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள ஏழாயிரத்து முப்பது பேருந்துகளும் இந்த நிதியாண்டுக்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையில் ஆயிரம் மின்சார பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டு முதல் கட்டமாக ஐநூறு மின்சார பேருந்துகள் விரைவில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பதினேழாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்பது பேருந்துகள் பழுதாகியுள்ளதாகவும் அதில் இதுவரை பதிமூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்து ஒன்பது பேருந்துகளின் பழுதுகள் சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள பேருந்துகளின் பழுதுகள் அனைத்தும் மே ஆறாம் தேதிக்குள் சரி செய்யப்படும் என்றும் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.